Mister perfect men wellness திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகினம், சுகர் பலகினம், இனி கவலை வேண்டாம். உலகில் முதல் முறையாக இருபத்தி ஆறுக்கும் மேற்பட்ட மூலிகை பொருட்கள் மிக நேர்த்தியாக பயன்படுத்தி ஹலாலான முறையில் தயாரிக்கப்பட்ட இயற்கை வயாகரா. ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது Tamil நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
பாஜகவை எதிர்க்க ஒரு கட்சி வரணும்னா அதுக்கு ஒரு யுகமே ஆகும் அப்படின்னு ஓவர் பில்டப்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழிச்சு அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு நாங்க தாங்க அப்படின்னு சொல்லி போயிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த அஞ்சு வருஷம், ரெண்டு வருஷம், ஒரு வருஷம் கதையெல்லாம் இல்லை, ஒரு மணி நேரம் தான். ஒரு மணி நேரத்திலே கதையை முடிக்கக்கூடிய அளவுக்கு தரமான சம்பவம் நடந்திருக்கு. இப்போ haryana வுடைய தேர்தல் தான் ரொம்பவே பரபரப்பாக போயிட்டு இருக்கு. ஏன்னா நாளைக்கு haryana வில் அங்கே தொண்ணூறு தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக தேர்தல் நடக்க இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் நேத்து haryana வுடைய முக்கியமான ஒரு பாஜக தலைவராக இருக்கக்கூடிய அசோக் தன்வார், இந்த அசோக் தன்வார் மதியம் ஒரு மணிக்கு பாஜகவுக்காக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாரு. பார்த்தா மனுஷன் மதியம் ரெண்டு மணிக்கு rahul gandhi முன்னாடி போய் காங்கிரஸ்ல போய் ஜாயின் பண்ணியிருக்கிறாரு. ஏய், ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தானேப்பா பாஜக ஜெயிக்கணும்னு பிரச்சாரம் பண்ண, இப்போ என்னப்பா அங்க போய் காங்கிரஸ் ஜெயிக்கணும்னு சொல்லி காங்கிரஸ் கூட போய் சேர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய பாஜக தலைவர்கள் தலையை பிச்சுக்கிறாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு முழு haryana வுமே காங்கிரஸ் பக்கம் திரும்பி போயிருக்குது. ஏன்னா இப்போ இந்த அடுத்து வரக்கூடிய நாலு மாநில தேர்தல், இந்த நாலு மாநில தேர்தல்லையுமே பாஜகவுக்கு எங்கேயுமே அவங்களுக்கு தேவையான அளவுக்கு செல்வாக்கு இல்லை. ஆனா haryana வை மட்டும் நம்பி இருந்தாங்க. ஏன்னா haryana வில் கடந்த பத்து வருஷமா பாஜகவுடைய ஆட்சி நடக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து அவங்க தான் ஆட்சி பொறுப்புல இருக்கிறாங்க. அப்புறம் அதுக்கடுத்து அங்க வந்திருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலுமே பாஜக முழுமையா ஜெயிக்கக்கூடிய ஒரு நிலைமை இருந்துச்சு. அப்போ haryana நமக்கு களம் சாதகமா இருக்கு. அதனால haryana வுக்கு மட்டும் தேர்தல் தேதி அறிவிச்சாங்க. நீதிமன்றம் சொன்னதால வேற வழி இல்லாம காஷ்மீருடைய தேர்தல் தேதி அறிவிச்சாங்க. இன்னும் ஜார்க்கண்டு, மகாராஷ்டிரா அங்க தேர்தல் தேதியை கூட அறிவிக்கப்படலை. அப்போ பாஜகவுடைய முழு நம்பிக்கை haryana வில் நம்ம எப்படியும் ஜெயிச்சு ஆட்சியை பிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு மனக்கணக்கு போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு haryana வோட நிலைமை ரொம்ப மோசமா பாஜகவை கைமீறி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் அங்க நிலைமைகள் போயிட்டு இருக்கு. அதுக்கு ஒரு சின்ன சாம்பிள் தான், இன்னும் பல விஷயம் இருக்கு. அதுக்கு ஒரு சின்ன சாம்பிள் தான் இந்த அசோக் தன்வார். அசோக் தன்வார் இப்போ அவர் அங்க இருந்து மாறி போய் rahul gandhi முன்னாடி போய் காங்கிரஸ்ல போய் சேர்ந்துட்டு நான் கர்வாபசி பண்ணி வந்துட்டேன் அப்படிங்கிறாரு. நான் திரும்பவும் தாய் மதத்துக்கு வந்துட்டேன் அப்படின்னு இந்த சங்கிகள்லாம் கர்வாபசி பண்ணுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி நான் திரும்பவும் என்னோட தாய் அமைப்புக்கு நான் வந்து சேர்ந்துட்டேன்னு சொல்லி காங்கிரஸ்ல சேர்ந்ததை ரொம்ப பெருமையா சொல்றாரு. இந்த அசோக் தன்வார் மட்டும் இல்லாம ரோஹ்தஸ் ஜங்ரா ரோஹ்தஸ் ஜங்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர், அவர் வந்து பாஜக சார்பில் haryana வுடைய சிர்சா தொகுதிக்கு இவர் தான் பாஜக வேட்பாளர் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. எல்லாம் அறிவிச்சு எல்லாத்துக்கான வேலையுமே பண்ணியாச்சு, அவர் வேட்புமனு தாக்கல் பண்ணியாச்சு, பிரச்சாரம் பண்ணியாச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு. கடைசியில வேட்புமனு வாபஸ் வாங்குறதுக்கு கடைசியா ஒரு தேதி கொடுப்பாங்க தெரியுமா, இன்னைக்கு வேட்புமனு வாபஸ் வாங்கினா உண்டு, அதுக்கடுத்து புதுசால வேட்புமனு கொடுக்க முடியாது. அந்த வேட்புமனு வாபஸ் வாங்குற அன்னைக்கு இந்த ரோஹித் திடீர்னு போயிட்டு தன்னோட வேட்புமனு போய் வாபஸ் வாங்கிறாரு. இப்போ பாஜகவால ஒண்ணுமே செய்ய முடியல. அங்க வேட்புமனு வாபஸ் வாங்கிறாரு.
வாபஸ் வாங்கி முடிச்சுட்டு ஏங்க அப்படி கடைசி நேரத்தில் இந்த ரோஹிதஷ் ஏங்க அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது, நான் பண்ணது எந்த ஒரு தப்பும் இல்லை, haryana வுடைய மாநிலத்துக்கும் இந்த நாட்டோடைய நலனுக்காக தான் என்னுடைய வேட்பு மனுவை நான் வாபஸ் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. அதனால இப்போ வரக்கூடிய இந்த தொண்ணூறு சட்டமன்ற தேர்தல், அங்க தொண்ணூறு தொகுதிகளுக்கு நடக்கக்கூடிய அந்த சட்டமன்ற தேர்தலில் பாஜக தனியா எண்பத்தி ஒரு எண்பத்தி ஒன்பது இடங்கள்ல அவங்க போட்டிடுறாங்க. சரி, களம் அங்க எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மக்கள் பெரிய அளவுல பாஜக மேல பெரிய ஒரு அதிருப்தியில இருக்கிறாங்க. ஏன்னா haryana வுடைய மாநிலம் அப்படிங்கிறது அங்க முக்கிய பிரச்சனையா பார்க்கப்படுறது அங்க அக்னிவீரோட பிரச்சனை. அக்னிவீரோட பிரச்சனை ரொம்ப முக்கியமா, மல்யுத்த வீராங்கனைகள் அவங்களுடைய பிரச்சனை மிக முக்கியமான ஒரு பிரச்சனையா பார்க்கப்படுது. அதுக்கடுத்து வேலையின்மை, வேலையின்மை அங்க ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை. இது எல்லாத்துக்கும் மேல விவசாயிகள், ஏன்னா haryana வோட விவசாயிகள் தான் ரொம்ப முக்கியம். விவசாயிகளோட போராட்டத்துல haryana வோட விவசாயிகளோட பங்கு தான் மிக முக்கியமானது. இந்த விவசாயிகளோட பிரச்சனை அங்க பெரிய ஒரு பிரச்சனையா இருக்குது. இப்போ விவசாயிகள் பார்த்தோம்னா மொத்த விவசாயிகளுமே பாஜகவுக்கு எதிராக திரும்பி இருக்கிறாங்க. பல இடங்கள்ல விவசாயிகள் பாஜகவுக்கு எதிராகவே பிரச்சாரம் பண்ணக்கூடிய ஒரு நிலைமைகள்லாம் பார்க்க முடியுது. காரணம் என்னன்னா, அந்த விவசாயிகள் சொல்றது ஒரே ஒரு காரணம் தான், நாங்க எந்த இடத்துலயுமே வன்முறையா செய்யல. இப்படி விவசாயிகளுக்கு எதிராக வேளாண் மசோதான்னு ஒரு மோசமான மசோதா கொண்டு வந்தீங்க, விவசாயிகளுக்கு பயிர்களுக்கான அந்த ஆதார விலை அதை நாங்க கேட்டு போராட்டம் பண்ணோம். இது எதையுமே நீங்க தரல, தரலனாலும் பரவாயில்ல, எங்களை போலீஸை வச்சு எங்களை அராஜகம் பண்ணீங்க, போலீஸை வச்சு அவ்வளோ அடிச்சு சித்திரவதை பண்ணீங்க, நாங்க போறக்கூடிய பாதைகளை முள்வேலிகளை போட்டீங்க, எங்களை அடிச்சு சித்திரவதை பண்ணி போலீஸை வச்சு சில நேரங்களில் எங்களை கொல்லக்கூடிய வேலைகள்லாம் ஈடுபட்டீங்க, தண்ணீரை பீச்சு அடிக்கிறீங்க, டிரான் வழியா கண்ணீர் புகையை போட்டீங்க, இவ்வளோ அராஜகம் பண்ணியிருக்கக்கூடிய பாஜகவை நாங்க மன்னிக்கவே மாட்டோம் சொல்லி விவசாயிகள் பாஜக மேல மிகப்பெரிய அளவில் அதிருப்தியில இருக்கிறாங்க. haryana வில் விவசாயிகளோட பங்கு தான் மிக முக்கியமானது. அந்த விவசாயிகள் பாஜகவுக்கு எதிராக நிற்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அக்னிவீரோடைய பிரச்சனை, மல்யுத்த வீராங்கனைகளுடைய பிரச்சனை அங்க haryana வோட மிக முக்கியமான ஒரு பிரச்சனை. ஏன்னா அக்னிவீருக்கு பிரச்சனை எப்படி ஆயிப்போச்சுன்னா, நீ நாலு வருஷம் வேலை செய்யணும், அதுக்கடுத்து உனக்கு பென்ஷன் கிடையாது, ஒன்றும் கிடையாது, நீ பாட்டு வந்த வழியை பார்த்துட்டு போயிரு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திட்டத்தால பல இளைஞர்கள் பாதிக்கப்படுறாங்க. ஒரு நாலு வருஷம் உயிரை பணைய வச்சு வேலை செஞ்சுட்டு எனக்கு எந்த ஒரு கேரண்டியுமே இல்லைனா எப்படி அப்படின்னு சொல்லி இன்னும் வேலையில்லா திண்டாட்டங்கள் தான் அதனால பெரிய அளவுல உருவாகுது. அதனாலதான் பல மாநிலங்கள்ல அக்னிவீர் பணியில இருந்த சில நபர்கள் போய் வழிப்பறி கொள்ளையில ஈடுபடக்கூடிய அளவுக்கு, கொள்ளை கும்பலோட சேர்ந்து திருடக்கூடிய அளவுக்கு சில அக்னி வீரர்ல இருக்கக்கூடிய வீரர்கள் அப்படி போயிட்டாங்கன்னா காரணம் அந்த அளவுக்கு வேலையில்லா திண்டாட்டங்கள் அந்த இடத்துல உருவாயிருக்குது. இதை பத்தி haryana வுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் rahul gandhi ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. நான் சமீபத்தில் அமெரிக்கா போயிருந்தேன். அந்த அமெரிக்காவில் பல haryana இளைஞர்களை நான் சந்திக்க முடிஞ்சுச்சு. அந்த இளைஞர்கள்ட்ட எப்படி நீங்க அமெரிக்காவுக்கு வந்தீங்க, உங்களோட அமெரிக்கா வந்த அனுபவம் என்ன அப்படின்னு நான் விசாரிக்கும் போது, haryana வில் எனக்கு வேலை வாய்ப்பு இல்லாம தான் நான் அமெரிக்காவை நாடி வந்திருக்கிறேன். அதுவும் இந்த அமெரிக்காவுக்கு வரதுக்காக நாங்கள் ஒரு ஆள் முப்பத்தஞ்சு லட்ச ரூபா நாங்கள் செலவு பண்ணிட்டு வரோம். எங்களுக்கு அங்கே அங்கே இருந்த எங்கள் சொத்து பத்தை வித்துட்டு, விவசாய நிலங்களை விட்டுட்டு, இது போக வட்டிக்கு வாங்கிக்கிட்டு பல நாடுகளுக்கு டிராவல் பண்ணி தான் நாங்கள் அமெரிக்காவுக்கு வரோம். கிட்டத்தட்ட சட்ட சட்ட விரோதமாக நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். வந்துட்டு வேற வழியில் இங்கே வேலை செய்கிறோம். உயிரை பணையம் வச்சு தான் இந்த இடத்துல நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். இப்படியெல்லாம் நாங்கள் வேலை செஞ்சால் மட்டும்தான் எங்கள் குடும்பம் அங்கே நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலைக்கு, வேலையில்லா திண்டாட்டத்தோட நிலைமைக்கு தான் இந்த பாஜகவுடைய பத்து வருஷம் ஆட்சி இந்த haryana வில் இருந்துட்டு இருக்குன்னு சொல்லி rahul gandhi இதை முக்கியமான பிரச்சனையாக தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிட்டு இருக்கிறாரு.
அதே மாதிரி மல்யுத்த வீராங்கனைகள், மல்யுத்த வீராங்கனைகளுக்கு நடந்த அராஜகம், அந்த பிரிட்ஜ் பிரிட்ஜ் பூஷன் சொல்லக்கூடிய தனி ஒரு நபரை காப்பாத்துறதுக்காக, அவருக்கு பின்னாடி ஒரு பெரிய ஓட் பேங்க் இருக்கு அப்படிங்கிறதால அந்த தனி ஒரு நபரை காப்பாத்துறதுக்காக பல வீராங்கனைகள், நாட்டுக்காக தங்கப்பதக்கம் வாங்கப்பட்ட வீராங்கனைகளை ரோட்ல வச்சு நாய் அடிக்கிற மாதிரி அவங்கள அடிச்சு விரட்டிட்டு இருக்கக்கூடிய காட்சிகள் நடந்துச்சு இல்லையா? அதுக்கெல்லாம் பழி வாங்குறதுக்கு அந்த haryana மக்கள் காத்துட்டு இருக்கிறாங்க. காங்கிரஸும் அதுக்கேற்ற மாதிரி இந்த வாய்ப்பை மிக சரியா பயன்படுத்தி அங்க பாதிக்கப்பட்ட அந்த மல்யுத்த வீரர்கள் வினேஷ் போகத், பஜ்ரங் புனியா மாதிரியான அந்த மிகச்சிறந்த வீரர்களுக்கு அவங்க காங்கிரஸ் கட்சியில சேர்த்து அவங்கள காங்கிரஸ் வேட்பாளர்களை இப்ப களத்துல நிறுத்தி நிறுத்தி இருக்கிறதால இன்னமும் haryana வுடைய களம் காங்கிரஸுக்கு சாதகமாக தான் அங்க திரும்பி இருக்குது. ஏன்னா இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தோம்னா இந்த haryana வில் மொத்தம் பத்து நாடாளுமன்ற தொகுதிகள், அந்த பத்துல பாஜக பத்துக்கு பத்துமே ஜெயிச்சிருந்தாங்க. ஆனா இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பத்துக்கு அஞ்சு பாஜக ஜெயிக்கிறாங்க. அஞ்சு இடம் பாஜகவோட கையை விட்டு போயிருச்சு. நம்ம இதுவே அதுக்கு முன்னாடி நடந்த தேர்தல்லாம் அங்க பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலுக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலுக்கும் நம்ம கம்பாரிசன் பண்ணி பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினாலுக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கும் அங்க சில ஓட்டுகள் பிரியுது. அதாவது பாஜக கையில இருந்து சில ஓட்டுகள் பிரியுது. ஆனா அந்த பிரியக்கூடிய ஓட்டுகள் அங்க இருக்கக்கூடிய மாநில கட்சிகளுக்கு தான் போகுது. அங்க இருக்கக்கூடிய மாநில கட்சிகள் ஜேஜேபி, ஐஎன்எல்டி இந்த கட்சிகளுக்கு தான் அந்த ஓட்டுகள் போகுது. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல களம் அப்படி கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த பிரியக்கூடிய ஓட்டுகள் எல்லாமே காங்கிரஸ் உடைய பக்கம் போகுது. இங்க ஒரு மாற்றம் காங்கிரஸ் தான், rahul gandhi தான் சொல்லி மக்கள் காங்கிரஸை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு நிலைமை. அதுக்கேற்ற மாதிரி காங்கிரஸும் பஜ்ரங் புனியா, வினேஷ் போகத் மாதிரியான இந்த வீரர்கள், பாதிக்கப்பட்ட வீரர்களுக்கு சீட்டு கொடுத்ததால இன்னமும் களம் அந்த இடத்துல காங்கிரஸுக்கு ரொம்பவே சாதகமா உருவாகி மாறி இருக்குது. இப்படியெல்லாம் இப்ப விவசாயிகள் ஒரு பக்கம் எதிர்க்கிறாங்க, அக்னி வீரர்கள், மல்யுத்த வீரர்கள், எல்லா வீர வகையிலுமே இங்க haryana வுடைய களம் ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு அப்படின்னு உணர்ந்ததால பாஜக இப்போ ஜாதி ரீதியான பிரச்சனை கையில் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னா இப்போ அவங்க காங்கிரஸுக்கு காங்கிரஸோடைய தலைவராக இருக்கக்கூடிய பூபேந்திர பூபேந்திர சிங் ஹுடா அவர் தான் இப்போ காங்கிரஸோடைய தலைவர். அவர் தான் காங்கிரஸ் அந்த இடத்துல ஜெயிச்சா அவர் தான் முதலமைச்சராக வருவாரு. ஆல்ரெடி ஏன்னா அவர் முதலமைச்சர் இருந்திருக்கிறாரு, அப்ப இவர் தான் அடுத்த முதலமைச்சராக வருவாரு அப்படின்னு சொல்லி எல்லாம் அதுக்கான வேலைகள் செஞ்சுட்டு இருக்கும்போது இப்போ பாஜக சார்பில் என்ன செய்யறாங்கன்னா இந்த காங்கிரஸ் வந்து ஒரு ஜாட் கட்சி அப்படின்னு ஒரு பேரை உருவாக்குறாங்க. ஏன்னா பூபேந்திர சிங் ஹுடா ஒரு ஜாட் சமூகத்தை சேர்ந்தவர், அதனால இந்த காங்கிரஸ் வந்து ஜாட்களுக்கான கட்சி, ஜாட் கட்சி அப்படின்னு சொல்லி அப்ப இப்படி ஒரு பிரச்சாரத்தை முன்வைக்கிறது மூலியமா காங்கிரஸ் வந்து ஜாட்டுகளுக்காக தான் இருக்கு, ஜாட்டு ஓட்டு போனா பரவாயில்ல, மீதி இருக்கக்கூடிய எஸ்சி, எஸ்டி, ஓபிசி இந்த எல்லா சமூகத்துடைய மக்களோட ஓட்டு நம்ம மொத்தமா அள்ளிடலாம்னு சொல்லி இந்த ஜாதி ரீதியான ஒரு பிரச்சனையை இப்போ முன்வைக்கிறாங்க. அதனாலதான் பாஜகவுடைய பிரதா முதலமைச்சராக இருக்கக்கூடிய நயீம் சிங் சைனி, நயீம் சிங் சைனி ஒரு ஓபிசி சமூகத்தை சேர்ந்தவர். அப்போ ஓபிசியோட ஓட்டெல்லாம் நம்ம வாங்கிடலாம்னு சொல்லி அவங்க ஜாதி ரீதியா அந்த சமூகத்தை தூண்டக்கூடிய இப்பேற்பட்ட ஒரு வேலையில இறங்கி இருக்கிறாங்க. ஆனா அதை தான் இப்ப rahul gandhi அடிச்சு நொறுக்கி இருக்கிறாரு. ஏன்னா இப்ப நடந்து முடிஞ்ச ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் எஸ்சி சமூகத்துடைய மக்களுடைய ஓட்டு பெரிய அளவுல காங்கிரஸுக்கு வந்திருக்குது. அதுக்கு காரணம் அங்க காங்கிரஸுடைய தலைவராக இருந்த குமாரி செல்ஜா. குமாரி செல்ஜா ஒரு எஸ்சி சமூகத்தை சேர்ந்தவங்க. அவங்களுடைய உழைப்பு அங்க பெரிய அளவுல இருக்கு. கிட்டத்தட்ட பதினேழு தொகுதிகள், அந்த தொண்ணூறுல பதினேழு தொகுதிகள் குமாரி செல்ஜாவுக்கு சாதகமா இருக்கும், இந்த பதினேழு தொகுதிகள் வெற்றியை தீர்மானிக்கும் அப்படின்னு சொல்லி அங்க கருத்து கணிப்புகள் சொல்லப்படுது. அப்ப எஸ்சி சமூகத்துடைய ஓட்டுமே இப்போ காங்கிரஸுக்கு சாதகமா இருக்குது.
இப்போ இப்படி சமூக ரீதியா ஒரு ஒரு சாதி ரீதியா இவங்க ஓட்டை பிரிக்கலாம் அப்படின்னு கையாளும் போதுதான் rahul gandhi இப்போ பிரச்சாரத்துல அதே இப்ப கையெடுத்திருக்காரு. rahul gandhi என்னங்க சொல்றாருன்னா, இங்க modi வந்து ஜாதி ரீதியான கணக்கெடுப்பு எடுப்பாரா இல்லையான்றது எங்களுக்கு தெரியல, அதுக்கான எந்த முயற்சியுமே modi செய்யல. ஆனா haryanaவில் நாங்க காங்கிரஸ் ஜெயிச்சதுக்கு அப்புறம் இங்க சாதி ரீதியான கணக்கெடுப்பை நாங்க அவசியமா எடுப்போம் அப்படின்னு சொல்லி rahul gandhi சொல்றாரு. இது வெறும் வெறும் வார்த்தையா மட்டும் சொல்லாம அதுக்கான தக்க காரணங்களை rahul gandhi அந்த இடத்துல முன்வைக்கிறாரு. இப்ப பார்த்தோம்னா நாட்டுல வந்து இருநூத்தி ஐம்பது பெரிய நிறுவனங்கள் இருக்குது. இந்த இருநூத்தி ஐம்பது பெரிய நிறுவனங்கள்ல ஒரு எஸ்சி ஓபிசி கூட ஒருத்தர் கூட அந்த இடத்துல முக்கியமான வேலைகள்ல மிகப்பெரிய பணிகள்ல எஸ்சி ஓபிசி சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் கூட அந்த அந்த பணியில இல்ல. எல்லாமே உயர் சமூகத்தை சேர்ந்த ஒரே சமூகத்தை சேர்ந்த ஒரு மக்கள் தான் எல்லா பதவிகளையுமே அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம ஒன்றிய அரசுடைய செயலாளர்கள் பதவியில தொண்ணூறு நபர்கள் இருக்கிறாங்க. இந்த தொண்ணூறு பேர்ல மூணு பேர் மட்டும்தான் எஸ்சி சமூகத்தை சேர்ந்தவங்க. ஆனா எஸ்சி சமூகத்தோட மக்கள் தொகை பதினஞ்சு சதவீதம் அந்த மக்களோட மக்கள் தொகை இருக்கும்போது வெறும் மூணு பேர் மட்டும்தான், அந்த தொண்ணூறுல மூணு பேர் மட்டும்தான் இங்க இருக்கிறாங்கன்னா அப்ப இங்க மக்களுடைய மக்களோட விகிதாச்சாரத்துக்கு ஏற்ற அளவுக்கு அவங்களுக்கான இங்க அவங்களுக்கான சலுகை அவங்களுக்கான சலுகைகளோ அவங்களுக்கான உரிமைகளோ இங்க மறுக்கப்படுது இல்லையா? அதனால காங்கிரஸ் நாங்க ஜெயிச்சதுக்கு பிறகு கண்டிப்பா சாதி வாரியான கணக்கெடுப்பு நாங்க இந்த இடத்துல நடத்தி எல்லா மக்களுக்கும் அவங்கவுங்களுக்கு தேவையான உரிமைகளை நாங்க நிலைநாட்டுவோம் அப்படின்னு ஒரு முக்கியமான பாயிண்ட் இப்ப rahul gandhi வச்சிருக்கிறதால காங்கிரஸுக்கு அங்க எஸ்சி எஸ்டி ஓபிசி இந்த சமூகத்துடைய ஓட்டு கண்டிப்பா காங்கிரஸ் பக்கம் தான் திரும்பும் அப்படின்னு சொல்லி இப்போ அங்க கள நிலவரம் மாறி இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி தான் பாஜகவில் இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பாஜகவில் பிரச்சாரம் பண்ண நபர்கள் இப்போ காங்கிரஸை தேடி வந்திருக்கக்கூடிய ஒரு நிலைமைகளை அங்க களத்துல பார்க்க முடியுது. இது எல்லாத்தையும் விட பத்து வருஷமா அங்க பாஜக ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. பத்து வருஷமா ஆட்சி செஞ்சுமே அந்த haryanaவில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. வேலையில்லா திண்டாட்டம் பெரிய அளவுல அங்க போயிட்டு இருக்குது. மக்களுக்கான அத்தியாவசிய தேவைகள் எதுவுமே அந்த இடத்துல சரியா செய்யப்படலை. ரோடு வசதி ரொம்ப மோசமா இருக்குன்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு. இப்ப எல்லாத்துக்கும் மேல குடி தண்ணீர் அந்த இடத்துல மிகப்பெரிய பிரச்சனையா மாறி போயிருக்குது. haryanaவுடைய சார்கி தாத்ரி பகுதியில சமஸ்பூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊரு, ஒரு கிராமம். அந்த சமஸ்பூர் கிராமத்துல யாரெல்லாம் ஓட்டு கேட்டு போறாங்களோ அங்க மக்கள் போய் அங்க அந்த ஓட்டு கேட்டு வரக்கூடிய இப்ப பல ஊர்ல நம்ம பார்த்திருப்போம். ஓட்டு கேட்டு வந்தாங்கன்னா ஆரத்தி எடுப்பாங்க, ஆரத்தி எடுக்கிறத பார்த்திருப்போம். ஆனா இந்த சமஸ்பூர் கிராமத்துல மட்டும் ஓட்டு கேட்டு வர பாஜக சேர்ந்த வேட்பாளர் ஓட்டு கேட்டு வரும்போது ஒரு கிளாஸ் தண்ணி கையில கொடுக்குறாங்க. இந்தாங்க இந்த தண்ணியை நீங்க குடிப்பீங்களா சார், இந்த தண்ணியை குடிச்சு காட்டுங்க, நாங்க உங்களுக்கு ஓட்டு போடுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு கிளாஸ் தண்ணி கண்ணாடி டம்ளர்ல ஒரு தண்ணியை கொடுக்குறாங்க. அந்த தண்ணியை பார்த்தோம்னா அவ்வளோ அழுக்கா இருக்குது, அவ்வளோ கலங்களா அழுக்கா, சில இடங்கள்ல துர்நாற்றம் வீசுது அந்த தண்ணியில. இப்படிப்பட்ட தண்ணியை தான் நாங்கள் குடிச்சிக்கிட்டு இருக்கோம், இவ்வளோ மோசமான தண்ணியை தான் நாங்கள் குடிச்சிட்டு இருக்கிறோம். பத்து வருஷமா எங்களுக்கு எந்த ஒரு விடிவு காலமும் இல்லை. இதுக்காக நாங்கள் எவ்வளோ புகார் சொல்லிட்டோம், எல்லாமே பண்ணியுமா இப்படி இப்படிப்பட்ட தண்ணி ஒரு அடிப்படை குடிக்கக்கூடிய தண்ணியிலே நாங்கள் இந்த நிலைமையை வாழ்றோம்னா அப்போ எங்களோட மற்ற வாழ்க்கையோட விஷயங்கள் எந்த அளவுக்கு இருக்கும். அதனால இந்த தண்ணியை நீங்க குடிச்சு காட்டுங்க, உங்களுக்கு நாங்கள் ஓட்டு போடுறோம் அப்படின்னு சொல்லி மக்கள் இந்த அளவுக்கு பிரச்சனைகளை முன் வச்சிட்டு இருக்கிறதால பாஜகவுக்கு அங்க களம் ரொம்ப மோசமா இருக்கு. ஒரு பக்கம் விவசாயிகள், மல்யுத்த வீரர்கள், அக்னிபாத்து வீரர்கள், இப்போ இப்போ இந்த குடிமக்கள் குடிமக்கள் அடிப்படை வசதி கூட இல்லைன்னு சொல்றதால பல வகையில் அங்க பாஜகவுக்கு சிக்கல் மாறி இருக்கிறதால களம் முழுக்கவே இப்ப காங்கிரஸுக்கு தான் அப்படின்னு சொல்லி அங்க சொல்லப்படுது.
பார்ப்போம், நாளைக்கு அங்கே தேர்தல் நடக்க இருக்குது. தேர்தல் ரிசல்ட்டுக்கு பிறகு அங்கே களம் என்ன நடக்குன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். ஒரு முக்கிய அறிவிப்பு, நம்ம Pettai Tv சார்பில் இன்னொரு ஒரு சேனல் நம்ம ஆரம்பிக்கிறத நம்ம சொல்லியிருந்தோம், இஸ்லாமிய பேட்டை அப்படின்னு சொல்லி. முழுக்க முழுக்க இஸ்லாமிக் ஷார்ட் ஃபிலிம்ஸ், இஸ்லாமிக் சார்ந்த வரலாறு சார்ந்த விஷயங்கள், சின்ன பிள்ளைங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வீடியோக்கள்லாம் நம்ம அந்த சேனலில் பதிவிடுவோம்னு சொன்னோம். சொன்ன மாதிரி இன்னைக்கு அந்த சேனலில் வீடியோ பதிவு செஞ்சுருக்கிறோம். அங்கே வீடியோ அப்லோடு செஞ்சாச்சு. அங்கே முதலாக ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்கிறோம். மறக்காம இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லையும் இந்த வீடியோடைய முதல் கமெண்ட்லையும் அந்த சேனலோட லிங்க் இருக்கு. மறக்காம அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுடைய ஆதரவுகளை தாருங்கள். அதே மாதிரி அந்த சேனலில் இப்போ முதல் முதலாக முஸ்லீம் திருடன் அப்படின்னு சொல்லி ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கிறோம். அந்த ஷார்ட் ஃபிலிமே பார்த்துட்டு அந்த ஷார்ட் ஃபிலிமை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே அதிகமாக ஷேர் செஞ்சு உங்களுடைய ஒத்துழைப்பை தாங்க அப்படின்னு சொல்லி மறக்காம கேட்டுக்கிறோம்.
பேட்டை பராக்.